Praise the Lord. இன்றைய சிந்தனைக்கு கதை ஒன்றை கேட்போமா? போன முறை முயலுக்கும் ஆமைக்கும் ஓட்டப்பந்தயம் வச்சாங்கல்ல, அதே குழுவினர் இந்த முறையும் அவங்க ரெண்டு பேருக்கு போட்டி வைக்கலான்னு முடிவு பண்ணாங்க. ஆனா இந்த முறை ஓட்டப்பந்தயம் இல்லை, சாப்பாடு போட்டி. இதுக்காக ரெண்டு பேர்கிட்டயும் பர்மிஷன் வாங்கணும்ட்டு ரெண்டு குழு குழுவா பிரிஞ்சு ரெண்டு பேர்கிட்டயும் போனாங்க. ஒரு குழு முயல்கிட்டையும் ஒரு குழு ஆமைக்கிட்டையும் போனாங்க. முயல் வீட்டுக்கு போனவங்களுக்கு நல்ல வரவேற்பு. முயல் அவங்கள சந்தோஷமா உள்ள கூப்பிடுச்சு. அது மட்டும் இல்ல, விஷயம் தெரிஞ்ச உடனே ஓகே சொல்லிடுச்சு. மேலும், சார் போன வாட்டி ஏதோ கொஞ்சம் அசதியில தூங்கிட்டேன், இந்த முறை அப்படியெல்லாம் நடக்காது அப்படின்னு ரொம்ப சந்தோஷமா அவங்க கிட்ட பேசுச்சு. குழுவினரும் வந்த வேலை முடிஞ்சிருச்சுன்னு நன்றி சொல்லிட்டு அங்கிருந்து கிளம்பிட்டாங்க. இந்த பக்கம் ஆமை கிட்ட போன குழுவினருக்கு பெரிய ஏமாற்றம். ஏன்னா ஆமை ஒத்துக்கல. ஆமை சொல்லிச்சு, சார் போன வாட்டி ஏதோ கடவுள் தயவால தான், இந்த முறையும் வேணாம் சார், ரிஸ்க் எல்லாம் எடுக்க எனக்கு இஷ்டம் இல்லை அப்படின்னு சொல்லிடுச்சு. உடனே குழுவினர் என்ன சொல்றதுனே தெரியல. எப்படியாவது ஆமை கலந்துக்குனா நல்லா இருக்குமேன்னு யோசனை பண்ணவங்க ஆமையோட ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட உதவி கேட்டாங்க. உடனே ஆமையோட ஃப்ரெண்ட்ஸு ஆமை கிட்ட வந்து பேசினாங்க. ஆமா, நீ என்ன நல்லா ஓடுறாளா? இல்ல இல்ல, ஏதோ கடவுள் தயவுல தான் நீ போனாட்டி ஜெயிச்ச, அந்த தயவு இந்த முறையும் கிடைக்கணும்னு நம்ம வேண்டிக்கலாம் அப்படின்னு சொன்ன உடனே ஆமைக்கு கொஞ்சம் யோசனையா இருந்துச்சு. சரி, நான் என்ன நம்பல, ஆண்டவனை தான் நம்புறேன் அப்படின்னு சொல்லிட்டு, சரிங்க நானும் கலந்துக்கிறேன் அப்படின்னு பேரை கொடுத்துருச்சு. இருபத்தெட்டாம் தேதி அன்னைக்கு அந்த போட்டின்னு சொல்லிட்டாங்க. முயலோட நண்பர்கள்லாம் முயலுக்கு நிறைய உணவுப் பொருட்கள்லாம் எடுத்துட்டு வந்து கொடுத்து முயலை பார்த்து சொன்னாங்க, ஏய் நண்பா, நல்ல பயிற்சி எடு, இந்த வாட்டி நீ தான் ஜெயிக்கணும் அப்படின்னு சொன்னாங்க. முயலுக்கு ரொம்ப கோவம் வந்துருச்சு. ஏய், போன முறை நான் என்ன பயிற்சி எடுக்காமையா தோத்து போனேன்? நல்லா தான் ஓடிட்டு வந்தேன். அந்த முனையில வந்து நின்னுச்சு ஆமை. அங்க வருதே நம்ம ஒரு குட்டி தூங்க தூங்கலான்ட்டு தூங்குனதுதான் என்னை தாண்டிடுச்சு. சாப்பிட்றதுக்கு என்னத்துக்கு எனக்கு பயிற்சி அப்படின்னு அவங்களே கேள்வி கேட்டுச்சு. இல்ல நண்பா, நீ கொஞ்சம் பயிற்சி எடுத்துக்கோ, அதுதானே நல்லது, போட்டி கலந்துக்க அப்படின்னு சொன்னாங்க. அதெல்லாம் எனக்கு ஒண்ணும் வேணாம், நான் இப்படின்றதுக்குள்ள ஒரு கோசு, அப்படின்றதுக்குள்ள ஒரு கேரட்டை சாப்பிட்டுருவேன், எனக்கு என்னத்துக்கு யா பயிற்சியெல்லாம் அப்படின்னு சொல்லி கொடுத்தவங்களை விரட்டி அடிச்சிருச்சு. நண்பர்களும் ஒன்றும் பேச முடியாம அங்கிருந்து கிளம்பிட்டாங்க.
ஆமையோட நண்பர்களும் ஆமைக்கு கொஞ்சம் இழை தழை இதெல்லாம் எடுத்துட்டு வீட்டுக்கு வந்தாங்க. ஆமை சொல்லிச்சு, ஏன் நண்பர்களே என்னால உங்களுக்கு எதுக்கு கஷ்டம் அப்படின்னு சொல்லிச்சு. இல்லை இல்லை, எந்த பயிற்சி எடுத்தினா தான், எப்பவுமே பயிற்சி எடுத்தாதான் நம்ம நிச்சயமா ஒரு வெற்றி பெறறதுக்கு வாய்ப்பு இருக்கும் அப்படின்ட்டு ஆமைக்கு எடுத்து சொன்னாங்க. ஆமையும் நண்பர்களோட கோரிக்கையை ஏத்துக்கிட்டு அவங்க கொடுத்த பயிற்சியில முழு மூச்சோட அதுவும் பிராக்டிஸ் எடுத்துச்சு. முதல் முறை சாப்பிடும்போது கொஞ்சம் சங்கடமா இருந்துச்சு. இரண்டாவது முறை சாப்பிடக்குள்ள, மூன்றாவது முறை சாப்பிடக்குள்ளன்னு ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு இம்ப்ரூவ்மெண்ட் அதுக்கு. கொஞ்சம் வேகம் கூடிக்கிட்டு போனது ஒரு பக்கம், ஒரு பக்கம் எதை முதல்ல சாப்பிடலாம், எதை எப்படி சாப்பிடலாம், இப்படிலாம் அதுக்குள்ள ஒரு நல்ல திட்டமிடுதல் வந்துச்சு. நண்பர்களுக்கு ரொம்பவே நன்றி சொல்லுச்சு. குறிப்பிட்ட நாள் போட்டியும் தொடங்கிடுச்சு. அது ஒரு ஆடிட்டோரியம்ல நடந்துச்சு. அந்த ஆடிட்டோரியம் ஸ்டேஜில் இப்போ இந்த பக்கம் முயலும் அந்த பக்கம் ஆமையும் உட்கார்ந்துட்டு இருக்கு. அவங்களுக்கு முன்னாடி ஒரு பெரிய டேபிள். அந்த டேபிள் ஃபுல்லாக பலவிதமான ஃப்ரூட்ஸு, வெஜிடேபிள்ஸு அப்படின்ட்டு எல்லாம் அடக்கியிருக்கு. கீரை வகைகளும் கொஞ்சம் இருந்துச்சு. இதெல்லாம் பார்த்தோன்னே ஆமைக்கு கொஞ்சம் பிரமிப்பாக தான் இருந்துச்சு. முயலுக்கு அதை பற்றி கவலை இல்லை, ஏன்னா தான் வேகமாக சாப்பிட்ருவோன்ற நம்பிக்கை அதுக்கு இருந்துச்சு. போட்டி வைக்கிறவங்களும் இப்போ போட்டியை தொடங்கிடலாமான்ட்டு ரெண்டு பேரோட பர்மிஷனும் கேட்டுட்டு வேகமாக ஒன் டூ த்ரீ சொல்லி தொடங்க வச்சுட்டாங்க. அந்த ஆடிட்டோரியம்ல இருந்த அத்தனை பேரும் முயலை தான் பேரை விட்டு கத்த ஆரம்பிச்சிட்டாங்க. ரேபிட் ரேபிட் ரேபிட்னு கத்துறாங்க. ஆனா யாருமே ஆமைக்கு சப்போர்ட் பண்ணல. ஆமை அதை பத்தி கண்டுக்கவே இல்லை. பொறுமையா ஒரு இழத்தலையை செலக்ட் பண்ணி அதை முதல்ல சாப்பிட்டுச்சு. ஆமை பாதி சாப்பிட்டுக்குள்ளேயே முயல் ரெண்டு ஐட்டமை சாப்பிட்டு முடிச்சிருச்சு. அப்போ திடீர்னு முயலுக்கு ஒரு எண்ணம் வந்துச்சு. போன முறை நமக்கு பெரிய அவமானம், இந்த முறை அந்த மாதிரி அவமானம் வரக்கூடாது. அதுக்கு ஒரே வழி, இந்த ஆமை இந்த ஒன்றை முடிக்கிறதுக்குள்ள நம்ம இங்க இருக்க எல்லாத்தையும் வேகமா சாப்பிட்றணும்னு சொல்லிட்டு ரொம்ப வேகமா சாப்பிட ஆரம்பிச்சது. அப்படி சாப்பிட ஆரம்பிக்கக்குள்ள கேரட் எடுத்து அது கடிச்ச வேகத்துக்கு ஒரு சின்ன துண்டு போய் தொண்டையில போய் நின்னுக்குச்சு. அதோட தொண்டைக்குழியில நின்ன அந்த கேரட்டை அதை தள்ளுறதுக்கு எவ்வளோ முயற்சி பண்ணுச்சு, தள்ள முடியல. உடனே ஜட்ஜஸ் பக்கம் கையை பா காட்டி தனக்கு தண்ணி வேணும்னு ஆக்ஷன் பண்ணுச்சு. அது ஜட்ஜஸ் ஏத்துக்கல. ஏன்னா இந்த போட்டிப்படி, இந்த போட்டியின் விதிப்படி அதுக்கு இடைப்பட்ட நேரத்துல தண்ணி குடிக்க கூடாது. ஒருவேளை தண்ணி குடிச்சாலே போட்டியில தோத்ததுதான் அர்த்தம் அர்த்தமாயிடும். அதனால ஜட்ஜஸ் கொடுக்கல. ஹெல்பர்ஸை பார்த்து கையை காட்டுச்சு, ஹெல்பர்ஸும் கண்டுக்கல. கையை காட்டிட்டே இந்த முயல் மயங்கி தரையில சரிஞ்சிருச்சு. ஓடியாந்த ஹெல்பர்ஸ் அதை தூக்கிட்டு அதுக்கு முதலுதவி கொடுக்கறதுக்காக தூக்கிட்டு போயிட்டாங்க.
ஜட்ஜஸ் பேசினாங்க, என்ன பண்றது? ஒருத்தர் போய் முயலோட தட்டை பார்த்தாரு. அது தட்டில் அது மூணு பொருளை சாப்பிட்டுட்டு இருந்துச்சு. அதுக்குள்ள அவர் மெதுவா போய் சொன்னாரு, முயல் மூணு ஐட்டமை சாப்பிட்டுருக்குது, ஆமை இப்பதான் சாப்பிட்டுட்டு இருக்கு, ஆனா நேரம் முடியல, நேரம் இன்னும் இருக்கு. ஸோ நம்ம முயல் ஜெயிச்சதா சொல்ல முடியாது, நம்ம நேரம் வரைக்கும் காத்து தான் இருக்கணும். அதுக்குள்ள உள்ள போன முயலும் வந்துருச்சுன்னா அது லேட்டா வந்தா கூட கடகடன்னு சாப்பிட்ரும் அப்படின்னு நேரம் முடிகிற வரைக்கும் காத்திருந்தாங்க. இங்க முயலுக்கு ஏகப்பட்ட முதலுதவி கொடுக்கப்படுது. ஆனா முயல்கிட்ட ஒரு இம்ப்ரூவ்மெண்ட்டும் இல்லை. அதோட பல்ஸ் ரேட் குறைஞ்சிக்கிட்டே வருது. ஆமை பொறுமையா ஒன்னொன்னா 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 சாப்பிட்டு அஞ்சு ஐட்டம் கிட்ட வந்துருச்சு. நாலு சாப்பிட்டு முடிச்சிருச்சு. அஞ்சாவது வரும்போது அங்க அதுக்குள்ளர இங்க ஃபர்ஸ்ட் எய்ட் கொடுத்துட்டு இருந்த இடத்துல ஒருத்தர் வேகமா முயலோட பின்பக்கம் ஒரு தட்டு தட்டினார். வாய்க்குள்ள அடைச்சிட்டு இருந்த அந்த கேரட் துண்டு வேகமா வெளியே வந்து விழுந்துச்சு. முயலுக்கு போன மூச்சு திருப்பி வந்துருச்சு. ஓகே ஆயிட்டீங்களா அப்படின்னு கேட்டாங்க. ஓகே ஆயிட்டேன், ஓகே ஆயிட்டேன், வாங்க போட்டிக்கு போய் கலந்துக்கலாம். வேகமா முயல் வரவும் டைம் முடிஞ்சிருச்சுன்னு சொல்லி பெல்ல அழுத்தவும் எல்லாம் ஒரு வினாடியில முடிஞ்சு போச்சு. ஜட்ஜஸ் ஸ்டேஜ் மேல வந்தாங்க. முயல் எத்தனை சாப்பிட்ருக்கு பார்த்தாங்க, ஆமை எத்தனை சாப்பிட்ருக்கு பார்த்தாங்க. முயல் மூணை முடிச்சுட்டு நாலாவது தொடங்கக்குள்ள மயங்கிடுச்சு. ஆமை நாளை சாப்பிட்டு அஞ்சாவது தொடங்கி இருக்கு. என்னங்க, இந்த முறையும் ஆமை தாங்க ஃபர்ஸ்ட் ப்ரைஸ். கேட்க கதை நல்லா தான் இருக்கு, ஆனா பயிற்சி வேணுங்க, பயிற்சி இருக்கணும். அதைத்தான் பைபிள்ல ஒரு வசனம் இருக்கு, குதிரை யுத்த நாளுக்காய் ஆயத்தமாக்கப்படும், ஜெயமோ கர்த்தரால் வரும்னு நீதிமொழிகள்ல சொல்லப்பட்டிருக்குதுங்க. இருபத்தொன்னாம் அதிகாரம் முப்பத்தி ஓராம் வசனத்துல இந்த வார்த்தை இருக்கு. அதனால நம்ம முயற்சிக்கு கடவுள் நிச்சயமா வெற்றி கொடுப்பாரு. ஆனா நம்மளும் ஆயத்தமாகணுங்க. என்னங்க, நீங்களும் நீங்க செஞ்சிட்டு இருக்கிற காரியத்துல உங்க முயற்சி கொஞ்சம் எடுப்பீங்களா? கண்டிப்பா கடவுள் உங்களுக்கு வெற்றி கொடுப்பார். God bless you all.